பிள்ளை சாகலை, இன்னும் என்ன இருக்குது, உயிரோடு இருக்குது, அவள் தூங்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. உண்மையாக அழுது இருந்தால் சிரிப்பு வருமா? உண்மையாக அழுகலை அவங்க. அவர் ஜோக் அடித்த உடனே டக்குன்னு சிரிச்சிட்டாங்க. உடனே இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறார், எல்லாரையும் முத வெளியே அனுப்பு. இந்த ஃபேக்காக அழுகிறவன் அவனும் நம்ம கூட இருக்கக்கூடாது. ஆமேன்னு சொல்லுங்களேன். சில நேரம் உங்கள் பிஸ்னஸ்லேயும் சில பேர் ஃபேக்காக அழுகிற ஆட்கள் இருப்பாங்க உங்கள் கூடயே. இப்படி ஆயிடுச்சே ராஜா, அவன் வந்து ஃபேக்காக தான் அழுவான், அவன் வந்து உண்மையாக அழுகலை, ஃபேக். ஆண்டவர் சொல்றார், இந்த ஃபேக் ஃபெல்லோஸ் எல்லாம் வெளியே அனுப்பு, நீ உள்ளவா. பிள்ளையின் தாயையும் பிள்ளையையும் தகப்பனையும் தம்மோடு கூட வந்த யாக்கோபு யோவான் இவங்களை மட்டும் ஆண்டவர் உள்ளே கூட்டிட்டு போகிறார். ரெண்டாவது நான் சொல்ல வருகிற சத்தியம் இதுதான். முதல்ல இயேசு உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வருகிற சத்தத்தை கேட்கிறார். ரெண்டாவது இந்த சத்தத்திற்கு காரணமான சூழ்நிலையை பார்க்க விரும்புகிறார். அந்த வசனத்தை பாருங்கள். பிள்ளை இருந்த இடத்தில் பிரவேசித்து. ஆமேன்னு சொல்லுங்களேன். எங்க இந்த சத்தம் வருவதற்கு காரணம் என்ன? அந்த பிள்ளை மரித்து விட்டது, மரித்த சடலம் வைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களை, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், எந்த சூழ்நிலை இருக்கிறதோ அந்த வெரி பாயிண்ட், அந்த இடத்திற்கு இயேசு வர விரும்புகிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். இயேசுவை உள்ளே அழைத்து கொண்டு போங்கள், ஆண்டவர் உங்கள் சூழ்நிலையை மாற்ற விரும்புகிறார்.